அன்னை வயலே. இதை எழுதியவர் டாக்டர் வே. பிச்சைமுத்து, பாடியவர் உஷா கலா.
அன்னை வயலே எங்கள் மருத நிலமே, நாளுக்கு நாள் தேய்ந்து வரும் தாயின் உடலே. அன்னை வயலே எங்கள் மருத நிலமே, நாளுக்கு நாள் தேய்ந்து வரும் தாயின் உடலே. ஆற்று வெள்ளமே தேச ரத்த நாளமே, மணல் அள்ளி அள்ளி போவதனால் ரத்த சொகையே. ஆற்று வெள்ளமே தேச ரத்த நாளமே, மணல் அள்ளி அள்ளி போவதனால் ரத்த சொகையே. சேற்று வயலே நெல் நாற்றின் அசைவே, மூணு போகம் என்பதெல்லாம் காணல் மழையே. சேற்று வயலே நெல் நாற்றின் அசைவே, மூணு போகம் என்பதெல்லாம் காணல் மழையே. அன்னை வயலே எங்கள் மருத நிலமே, நாளுக்கு நாள் தேய்ந்து வரும் தாயின் உடலே. தட்டினால் தங்கம் வெட்டினால் வைரம் அள்ளினால் தாது மணல், அட அத்தனை இருந்தும் அன்னையின் தேசத்தில் நித்தமும் சோகமயம். தட்டினால் தங்கம் வெட்டினால் வைரம் அள்ளினால் தாது மணல், அட அத்தனை இருந்தும் அன்னையின் தேசத்தில் நித்தமும் சோகமயம். பிள்ளைகள் கண்முன்னே தாயின் கருவறை சூறையாடப்படுமோ? பிள்ளைகள் கண்முன்னே தாயின் கருவறை சூறையாடப்படுமோ? நம் தேச கருவூலம் காடு மலைகளும் நாசம் செய்யப்படுமோ? நம் தேச கருவூலம் காடு மலைகளும் நாசம் செய்யப்படுமோ? அன்னை வயலே எங்கள் மருத நிலமே, நாளுக்கு நாள் தேய்ந்து வரும் தாயின் உடலே. தெற்கே கூடங்குளம் வடதிசை கல்பாக்கம் கடலோரம் அனல் மின் தாக்கம். தெற்கே கூடங்குளம் வடதிசை கல்பாக்கம் கடலோரம் அனல் மின் தாக்கம். மேற்கே காயல் குழல் நடுவினில் மீத்தேன் இதுதானா செந்தமிழ் தேசம்? மேற்கே காயல் குழல் நடுவினில் மீத்தேன் இதுதானா செந்தமிழ் தேசம்? கதிர் விளைகின்ற வயல் வெளி எங்கும் கட்டிடம் நட்டு விட்டான். கதிர் விளைகின்ற வயல் வெளி எங்கும் கட்டிடம் நட்டு விட்டான். இனி கட்டாய பஞ்சத்தை எட்டாத விலைகள் திட்டமிட்டே திணிப்பான். இனி கட்டாய பஞ்சத்தை எட்டாத விலைகள் திட்டமிட்டே திணிப்பான். அன்னை வயலே எங்கள் மருத நிலமே, நாளுக்கு நாள் தேய்ந்து வரும் தாயின் உடலே. உலகம் உயிர் வாழ உற்பத்தி மேம்பட விவசாயம் அவசியமே. உலகம் உயிர் வாழ உற்பத்தி மேம்பட விவசாயம் அவசியமே. அட விவசாயம் இல்லாமல் சுவாசமே இல்லை உணர வேண்டும் உடனே. அட விவசாயம் இல்லாமல் சுவாசமே இல்லை உணர வேண்டும் உடனே. கடலை பொறி கூட தின்று பசியார வயல்வெளிகள் வேணுமே. கடலை பொறி கூட தின்று பசியார வயல்வெளிகள் வேணுமே. இன்னும் கனி பொறிகளை தின்று வளர்ந்திட கண்டுபிடிக்கலையே. இன்னும் கனி பொறிகளை தின்று வளர்ந்திட கண்டுபிடிக்கலையே. அன்னை வயலே எங்கள் மருத நிலமே, நாளுக்கு நாள் தேய்ந்து வரும் தாயின் உடலே. ஊருக்கு சோற்றிடும் விவசாயிக்கு இந்த நாடு கடன் பட்டதே.
ஊருக்கு சொற்றிடும் விவசாயிக்கு இந்த நாடு கடன் பட்டதே. ஆனால் விவசாயி கழுத்தினில் கடன் எனும் கயிறு சுருக்கென்று தொங்குதே. ஆனால் விவசாயி கழுத்தினில் கடன் எனும் கயிறு சுருக்கென்று தொங்குதே. விவசாய தற்கொலை அல்ல படுகொலை ஆட்சியாளர் சதியே. விவசாய தற்கொலை அல்ல படுகொலை ஆட்சியாளர் சதியே. இந்த தேச அவமானம் கண்டு சகிக்க நாம் கற்சிலைகள் அல்லவே. இந்த தேச அவமானம் கண்டு சகிக்க நாம் கற்சிலைகள் அல்லவே. அன்னை வயலே எங்கள் மருத நிலமே, நாளுக்கு நாள் தேய்ந்து வரும் தாயின் உடலே. அன்னை வயலே எங்கள் மருத நிலமே, நாளுக்கு நாள் தேய்ந்து வரும் தாயின் உடலே.
சூப்பராக வந்துருச்சு. என்னன்னு.